Hi, welcome back to Raj with Lakshmi official. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மொச்சக்காய் போட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு நம்ம காரக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்ட்டுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொச்சக்காய் வந்துட்டு நான் நைட்டே வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஸோ பாயில் பண்ணி வச்சுட்டேன். அரை வேக்காட்டில் வேக வச்சிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான மசாலா நம்ம வந்துட்டு இது எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பூண்டு, இஞ்சி, தேங்காய், தக்காளி, ஒரு வெங்காயம், தேவையான அளவுக்கு பெருஞ்சீரகமும் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நான் உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் வெங்காயம் தக்காளி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம புளி வந்து ஊற்ற மாட்டோம். ஸோ கொஞ்சம் கூடுதலாகவே வந்துட்டு நீங்கள் தக்காளி நீங்கள் சேர்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன மீடியம் சைஸில் வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 தக்காளி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். ஒரு மீடியம் சைஸில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே மிக்சியில் போட்டு நம்ம ஓட்டிட்டு இருக்கோம். அதுலேயும் நம்ம வந்துட்டு வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஸோ அதனால் மீடியம் சைஸில் வந்து தாளிக்கிறதுக்கு நீங்கள் வெங்காயம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. குழம்பு வந்துட்டு நீங்கள் குக்கரில் தாளித்து பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு எண்ணெய் சட்டியில் வந்துட்டு நம்ம செய்கிறத விட நம்ம வந்துட்டு குக்கரில் செஞ்சிருந்தா குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த பேஸ்ட் வந்துட்டு எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம பச்சையாக தான் வந்துட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம்.
மசாலா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம அரை வேக்காடு வந்துட்டு மொச்சக்காய் வந்துட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அது இப்போ போட்டுக்கலாம். இது கூடவே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு உருளைக்கிழங்கு இதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ காய் எல்லாமே நல்லா வேகட்டும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இன்னும் வேகட்டும். இது கூட வந்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு கலருக்காகாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் காரம் போட்டுக்கணும். நான் கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துப்பேன். ஸோ நான் இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் அரைச்சி பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான். தேவையான அளவுக்கு உங்களுக்கு என்ன தண்ணியோ வேணுமோ நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு குக்கரில் வந்துட்டு நம்ம மூடி போட்டுட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் ஆஃபீஸ் நீங்கள் போகிறீங்க, இல்லை வந்துட்டு வீட்டில் இருக்கீங்க, ஷார்ட் டைம் ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்ணும், வெளியே போயிட்டு வந்துட்டு நம்ம சமைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் வந்துட்டு ஈஸியாக நீங்கள் சமைச்சிடலாம். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே மிக்சியில் போடுறோம், தாளிக்கிறோம், குக்கரில் வந்துட்டு 2-3 விசில் நம்ம வைக்கிறோம். என்னோட விசில். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இந்த குழம்பு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது கூட வந்து நீங்கள் கருவேப்பிலை வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கோங்க. குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இல்லாதனால நான் கருவேப்பிலை நான் போடலை. நான் விசில் வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். விசில் ஃபுல்லாக போயிடுச்சு.
ஸோ கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே போட்டுக்கோங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஈஸியாக இந்த குழம்பு வந்துட்டு செஞ்சிடலாம். அதுவும் மெயினாக இந்த மாதிரி குழம்பு எல்லாமே வந்துட்டு குக்கரில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.